எங்க அப்பா செம்ம வைப்ரேஷன், நிக்க முடியல அந்த இடத்துல.
எனக்கு ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். நான் சொல்லி தான் உன்னை கூப்பிட்டு வந்தேன்.
எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிச்சு எனக்கு.
எனக்கு இந்த மாதிரிலாம் வந்தது இல்ல.
ஸோ அப்பா எனக்கு இந்த எனக்கு அங்க என்ன நடந்ததுன்னா ஆனா எனக்கு தெரியுது, ஆனா என்னால அது சொல்ல முடியல, உங்ககிட்ட என்னால சொல்ல முடியல.
என் லைஃப்ல ஒரு பாசிட்டிவ் வைப்.
எங்க பவி கூட வீடியோ எடுத்தது,
அந்த வீடியோலயே ஒரு அம்மன் வந்துட்டாங்க.
அந்த வீடியோலயே பாத்தீங்கன்னா அது டிஃப்ரெண்டா அது வந்து அந்த ஃபேஸ் வந்து அது எப்படி பிளிங்க் ஆகி போச்சு. அப்பா சத்தியமா நீங்க வந்து என்னவோ நீங்க நினைச்சுக்கோங்க, அஷ்டலட்சுமி கோயிலுக்கு வந்துட்டு போங்க. கண்டிப்பா இங்க ஒரு சூப்பர் வைப்ரேஷன். நீங்க பாத்தீங்கன்னா எங்கப்பா இருக்கு? பெசன்ட் நகரா?
பெசநகரம்.
செம்ம வைப்ரேஷன். எங்க பவி தான். பவி ரொம்ப ரொம்ப thanks Pavi. Thanks D, thanks D, thanks D, thanks D, thank you so much.
actually வந்து ஜகாக்கு சாமி வரும்பொழுது நான் வீடியோ எடு எடுக்கல. அப்ப லாஸ்டா அந்த ஒரு டென் செகண்ட்ஸ் மட்டும் எடுப்போம்னு ஃபோனை எடுத்து கேப்சர் பண்ணேன். வீடியோ ரெக்கார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அவகிட்ட காட்டுறேன், வீடியோ வரவே இல்லைங்க.
அது எப்படி ஆயிடுச்சு பாத்தியா அந்த இடம்?
எனக்கு அவளோட அவளோட அம்மனோட ஃபேஸ் வந்து பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி வரும்போது இவளோட ஃபேஸ் அப்படியே கிட்டக்கு வந்து வந்து போகுது.
செம்ம செம்ம வைப்ரேஷனுங்க.
எனக்கு பயந்துட்டேன். இப்ப நான் தான் வந்து பேய் அறைஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த நாங்க அந்த வீடியோ போடவே முடியாது நாங்க,
உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா நீங்க அவளுக்கு இன்பாக்ஸ்ல டிஎம்மா அது என்னமோ பண்ண சொல்வீங்க.
அவ்வளவுதான். வேணாம் வேணாம், அப்படிலாம் அனுப்ப வேணாம்.
அந்த வீடியோ அவ உனக்கு அனுப்புவா. அப்புறமா நீங்களே ஓடி வந்துடுவீங்க.
செம்ம வைப்ரேஷனுங்க இந்த இடம். ஐயோ, செம்ம. யார் க- கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
சுத்தி காட்டு, சுத்தி காட்டு.
இருங்க, கண்டிப்பா அந்த கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சிட்டு வரீங்களோ கண்டிப்பா நடக்கும். என் லைஃப்ல எனக்கு எவ்வளவோ எனக்கு ப்ராப்ளம் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த ரெண்டு மாசமா நான் அவ்வளோ ஸ்ட்ரகிள் அனுபவிச்சுட்டு இருக்கேன். செம்ம வைப்ரேஷனுங்க இந்த கோயில்ல. எனக்கு ஏதோ நல்லது நடக்க போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலா இருக்கு. செம.